மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் மனைவியும் மறைந்த முன்னாள் முதல்வருமான ஜானகியின் நூற்றாண்டு விழாவை கொண்டாட அதிமுக பொதுக்குழுவில் சிறப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கும் விவகாரம் அரசியல் வட்டாரத்தில் பலரது புருவத்தையும் உயர்த்தச் செய்திருக்கிறது. அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் இன்று காலை 10:30 மணிக்கு சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாஜலபதி பேலஸ் மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்துக்கு கட்சியின் அவைத்தலைவர் தமிழ் மகள் ஹுசேன் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பலரும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட நிலையில் சிறப்பு தீர்மானமாக மறைந்த முதல்வர் எம்ஜிஆரின் மனைவியும் மறைந்த முன்னாள் முதல்வருமான ஜானகியின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம்தான் அரசியல் வட்டாரத்தில் பலரது புருவத்தையும் உயர்த்தச் செய்திருக்கிறது. அதாவது அதிமுகவினரை பொறுத்தவரை எம்ஜிஆர் பிறந்த நாள், நினைவு நாள் மற்றும் ஜெயலலிதா பிறந்த நாள், நினைவு நாள் ஆகியவற்றைத்தான் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். அப்படி இருக்க தற்போது புதிதாக எம்ஜிஆரின் மனைவி ஜானகியின் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதுதான் ஏன் என்பது புரியாமல் பலரது புருவத்தையும் உயர்த்தச் செய்திருக்கிறது.